அம்மா நமக்கு செய்யறது எல்லாத்துக்கும் தெரியுங்க, அப்பா செய்யறது தெரியாது. பிறக்கிறதுக்கு முன்னாலே அப்பாவுக்கு நம்ம செலவு தரோம். அந்த ஸ்கேன் எடுக்கணும், அந்த ஸ்கேன் எடுக்கணும், ஹாஸ்பிட்டலில் செலவு செய்யணும், இந்த செலவு செய்யணும். அம்மா பால் ஊட்டுவது தான் நமக்கு தெரியுது. மற்ற எல்லா விஷயங்களையும் அப்பா செய்வாரு, அது நமக்கு தெரியாது. அப்பாவுடைய பாசம் எப்படி தெரியுமா? தன்னுடைய பொருள் தன்னுடைய பிள்ளைகளுடைய பொருள் என்று நினைப்பார். சம்பாதிக்கிற நேரத்துல எனக்காக சம்பாதிக்கிறேன்னு சொல்லி நினைக்க மாட்டார் அப்பா. சில சுயநலவாதிகள், சில சோம்பேறிகளை தவிர பல தந்தையாக இருக்கக்கூடியவர்கள் சம்பாதிக்கின்ற நேரத்தில் எனக்காக சம்பாதிக்கிறேன் என்று நினைக்க மாட்டார். நானும் தந்தையாக இருக்கிறேன், நீங்களும் தந்தையாக இருக்கிறீங்க, என்னுடைய பிள்ளைகளுக்காக சம்பாதிக்கிறேன் என்று சம்பாதிப்பார்கள். அவருடைய சம்பாதிக்கின்ற நேரத்தில் இந்த ஆபீஸ்ல வந்து திட்டுவாங்க, போடா அது அறிவில்லையா, இது இல்லையா. நம்ம கேட்போம், கோவம் வரலையா அங்க உங்களுக்கு? இல்லைங்க, பசங்களுடைய ஃபீஸ் கட்ட வேண்டியதா இருக்கு, பசங்களுக்கு நம்ம ஸ்கூல் யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். தந்தையுடைய உள்ளம் எப்படி தெரியுமா? ஈத் வந்தா தான் சட்டை போட்டா அவருக்கு திருப்தி இருக்காது. பிள்ளைங்கள் வந்து நல்ல நல்ல சட்டை போட்டாங்களா, அதே அவங்களுக்கு போதுமா இருக்கும். நிறைய பாருங்க, அப்பா நீங்க சட்டை போட்டீங்களா, தேவையில்லப்பா, பசங்க போட்டுட்டாங்க போதும். நாம சாப்பிட்டா அவங்க சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நாம சந்தோஷமாக இருக்க அவங்க சந்தோஷமாக இருக்கும். தந்தையை போல நேசிக்கின்றவன் எந்த ஒரு மனிதன் ஆக மாட்டான்.